ஓகே, சொன் நிறுவனத்தின் நிறுவனத்தின் ஆதரவில் சொன் நிறுவனத்தின் இயக்குனர் திரு செந்தூர் ராஜாவினுடைய தலைமையில் யாழ்ப்பாண பிரதேசத்தில் கல்வித்துறையில் ஈடுபாடு கொண்ட ஒரு சிலர் நாங்கள் இன்று வடமாகாணத்தின் கல்வி சார்ந்த பிரச்சினைகள் பற்றி ஒரு கலந்துரையாடலை ஆக்கப்பூர்வமாக மேற்கொண்டிருந்தோம். இந்த கலந்துரையாடலில் பல்வேறு விடயங்கள் சீர்தூக்கி பார்க்கப்பட்டன. ஆரம்ப அதாவது முன்பள்ளி மாணவர்களுடைய ஆசிரியர்களுடைய நிலை, அந்த கல்வி நிலை, ஆரம்ப கல்வி நிலை, இடைநிலை கல்வி மற்றும் உயர்கல்வி, பாடசாலைகள் இன்றைக்கு எதிர்நோக்கின்ற முக்கிய பிரச்சினைகளான மாணவர் எண்ணிக்கை குறைவு, பாடசாலையில் மாணவர்கள் இடைவிலகுதல், ஆசிரியர்கள் பற்றாக்குறை மற்றும் அதிபர்கள் நியமனம் தாமதங்கள் பற்றி எல்லாம் நாங்கள் கலந்துரையாடினோம். இந்த கலந்துரையாடலில் முக்கியமாக இந்த பிரதேசத்தின் இந்த மாகாணத்தினுடைய கல்வியை மேம்படுத்த வேணும் என்பதில் எல்லோரும் ஒரு கருத்தொருமித்த நிலையை கொண்டிருந்தார்கள். இந்த கருத்தொருமித்த நிலைமையை முன்னெடுப்பதற்கு வடமாகாணம் சகல மக்களும் அவர்கள் உணவுபூர்வமாக தங்களுடைய இந்த மாகாணத்தின் கல்வியை மேம்படுத்தவும் தங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வியை மேம்படுத்துவதற்கான அர்ப்பணிப்பாக பாடுபட வேணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய கருத்தரங்கில் முக்கியமாக ஆராயப்பட்டது பெற்றோர்கள் பாடசாலைகள் சிறப்பாக இயங்கவும் பிள்ளைகளின் கல்வியை மேம்படுத்துவதற்கும் எந்தெந்த வழிகளில் அவர்கள் பெற்றோர்கள் பங்களிப்பு செய்யலாம். ஆகவே பெற்றோருடைய பங்களிப்பை எங்களுடைய இந்த இன்றைய கருத்தரங்கில் மிகவும் ஆணித்தரமாக பங்கு பெற்றவர்கள் எல்லாரும் வலியுறுத்தினார் வலியுறுத்தியிருந்தார்கள்.